வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் ஷாஜஹான் மேட்டுப்பாளையத்திலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, அதாவது ஒரு மேல ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க. அதுல வந்து வக்ஃபு கருப்பு சட்டத்தை கண்டித்து நாடு முழுவதும் ஏப்ரல் முப்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி முதல் ஒன்பதே ஹால் வரை விளக்கு அணைப்பு போராட்டம் நடத்தப்படும் மேல ஒரு போஸ்டர் போட்டிருக்கிறாங்க. அந்த போஸ்டர் வச்சு என்ன கேட்கிறாங்கன்னா, இது போல ஆர்ப்பாட்டங்கள் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? மேலும் கூடுதலாக கருப்பு கொடி நெஞ்சின் மீது குத்துவது, மௌன ஊர்வலம் செல்வது, மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் செல்வது, அதே மாதிரி உண்ணாவிரதம், இதற்கும் மார்க்கத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா அப்படின்னு நினைச்சாங்க கேட்டுக்கிறாங்க. பொதுவா வந்து இந்த ஜனநாயக நாட்டை, இந்திய நாட்டை பொறுத்தளவுக்கு இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வருவார்களே ஆனால், அல்லது முஸ்லிம்களுக்கு அநியாயம் இழைப்பார்களே ஆனால், அதை தட்டி கேட்பதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அற வழியில மக்கள் சக்தியை திரட்டி போராடக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கிறது. அதற்கு வந்து ஏன்னா அந்த அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஓட்டு வாங்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க. ஓட்டை வச்சுதான் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல வந்து இப்ப மக்களுடைய சக்தியை மீறி அவங்க ஒண்ணும் செஞ்சிட முடியாது. அதிகமான மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பா இருக்குது வந்து அதை என்ன செய்ய மாட்டாங்க, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா ஓட்டு போயிடும், அடுத்து நம்ம தோத்துருவோம், அல்லது பெரிய பிரச்சனையா போயிடும் அப்படி என்று பயந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த அநீதிக்கு எதிராக நீதி கிடைப்பதற்கும் அல்லது தவறான சட்டத்தை அவர்கள் வந்து பாஸ் பண்ணியிருப்பார்களே ஆனால் அதை திரும்ப பெறுவதற்கும் உண்டான வழியாக இருக்கும். ஆனா சில போராட்டங்கள் என்ற பெயர்ல கேலி கூத்தான சில விஷயங்கள் என்ன செய்து நடத்தப்படுகிறது. அது அதுபோல முஸ்லிம்களாக இருந்தால் இஸ்லாத்திற்கு எதிராக நடத்தக்கூடிய, இஸ்லாத்திற்கு விரோதமாக இஸ்லாமிய மார்க்கம் காட்டாத வழிமுறையிலையும் சில போராட்டங்கள் நடத்தப்படுகிறது. அதெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு பயனையும் தராது. தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு வழியை காட்டுமே ஒழிய அது அரசாங்கத்தினுடைய கவனத்தை பெற்று தருமா, அரசாங்கம் அதற்கு செவி சாய்க்குமா, அல்லது உலக மக்கள் எதிர்க்கிறாங்க, அல்லது ஒரு சமுதாயமே முழுமையாக எதிர்க்கிறது என்ற ஒரு நிலையை உண்டாக்குமானா உண்டாக்காது. இந்த ஆரம்ப காலங்கள்ல வந்து இந்த உண்ணாவிரத போராட்டம் இருப்பாங்க. சாப்பிடாம இருக்கிறோங்கிற பேர்ல என்ன செய்வாங்க, கள்ளத்தனமா செய்யறது வேற. ஆனா போராட்டம் அறிவிக்கிறது உண்ணாவிரதம் அப்படின்னு அறிவிப்பாங்க, சாப்பிடாம இருக்கணும், சாப்பிடாம குடிக்காம இருக்கணும்னு. ஆனா இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு இது ஒரு வணக்கத்தோட தொடர்புடையது. நோன்பு என்ற ஒரு வணக்கத்தோட தொடர்பு தொடர்புடையதுனால இதை வந்து ஒரு சாதாரண ஒரு போராட்டத்திற்காக முன்னிறுத்தி ஒரு கேள்விக்குறியாக ஆக்கக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன செய்ய கடுமையா கண்டிக்க அந்த மாதிரி செய்யக்கூடாது. அது மாதிரி இந்த மெழுகுவர்த்தி மெழுகுவர்த்தி ஏற்றுவது என்பது ஒரு மதத்தினுடைய ஒரு வழிபாடாக இருக்கிறது. கிறிஸ்தவ மக்கள் தான் மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபடக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. அந்த மெழுகுவர்த்தி போராட்டங்கிறது முஸ்லீம்கள் என்ன செய்யக்கூடாது செய்யக்கூடாது. ரெண்டாவது, இந்த மெழுகுவர்த்தி ஏந்திக்கிட்டு போறதுனால எல்லாம் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடாது. அது மாதிரி வந்து விளக்க காமன் நேரம் விளக்க அமை அணைக்கிறதுனால என்ன இருக்குது? ஒண்ணுமே அரசாங்கத்துடைய கவனம் தெரியுமா? எந்தெந்த வீட்டுல அமர்த்தப்பட்டதுன்னு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. அந்த இந்த மாதிரியான போராட்டங்கள், அந்த மௌன ஊர்வலம்னா ஊர்வலம் என்பது போகலாம். ஊர்வலம்ங்கிறது மக்கள் சக்தியை காட்டக்கூடியது. கோஷங்கள் இல்லாவிட்டாலும் ஊர்வலம் போகக்கூடிய நேரத்துல வந்து என்ன செய்யும், மக்களுடைய சக்தி எவ்வளவு திரண்டு இருக்கிறார்கள் என்பது உளவுத்துறையின் மூலமாக அரசாங்கத்திற்கு செல்லும். அதுபோக மக்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய போராட்டங்களையும் என்ன செய்யக்கூடாது, முஸ்லீம்கள் செய்யக்கூடாது. ரயில் மறியல், பஸ் மறியல், இந்த மாதிரியாக மறியலுங்கிற பேர்ல அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய, அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு வந்து இடைஞ்சலை ஏற்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான போராட்டங்களும் இஸ்லாத்துல அனுமதி கிடையாது. ஏன்னா பொது மக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாத வகையில மக்கள் சக்தியை திரட்டி நம்ம என்ன செய்யலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், கண்டன குரல்கள் எழுப்பலாம், கண்டன உரையாற்றலாம். அந்த மாதிரி தான் செய்யணுமே ஒழிய இந்த மாதிரியான சில கேலி கூத்தான விஷயங்கள் அல்லது மக்களுக்கு கேடு தரக்கூடிய மாதிரியான விஷயங்கள் அல்லது இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வழிபாடு அந்த அதற்கு நாங்க எல்லாம் என்ன செய்ய போறோம், மூணு மணிக்கு நாங்க ஐம்பது பேரும் தொழுக போறோம் அப்படி சொல்லக்கூடாது. தொழுகை என்பது ஒரு வணக்கம், அது தனியா இருக்கணுமே ஒழிய அதை வந்து ஒரு போராட்டமா ஆக்கக்கூடாது. நாங்க உண்ணாம இருக்க போறோம், காலையில இருந்து நைட்டு வரைக்கும் உண்ணாம இருக்க போறோம். நோன்பு என்பது ஒரு வணக்கம். அந்த வணக்கம் இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த போராட்டம்ங்கிற பேர்ல செஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி இந்த கருப்பு கொடிங்கிறது ஒரு எதிர்ப்பை காட்டக்கூடிய ஒரு விஷயம். நீங்க கருப்பு கொடி ஏந்துறது, அதில் கருப்பு பேஜ் அணிகிறது, இது வந்து எதிர்ப்பை காட்டு காட்டுவதற்கு உண்டான ஒரு கவசமாக உலக அளவுல இருக்குது. இப்ப அதிகமான மக்கள் திரண்டு கருப்பு கொடியை வந்து அவங்க கண்டன குரல் எழுப்பி, கண்டன கோஷங்கள் எழுப்பி, அவங்க செஞ்ச அநியாயங்களை சுட்டி காட்டி அந்த மாதிரி செய்வார்களே. ஆனால் அதுல பிரச்சனை இல்லை. சும்மா வெறும் கருப்பு கொடியை மட்டும் ஆளுக்கு ஆளுக்கு அங்கங்க ஒரு கூட்டம் கூடாம ஒரு பொது இடத்துல ஒன்று திரளாம அந்த மாதிரியாக கருப்பு கொடியை மட்டும் வச்சுட்டு போனாங்கன்னா அது அது வந்து என்ன செய்யாது, ஒரு கவனத்தை ஈர்க்காது. கவன ஈர்ப்பு போராட்டமாக அந்த அரசியல் சக்திகள், அரசியல்வாதிகள் வந்து அடிபணியக்கூடிய மக்கள் திரண்டு விட்டார்கள், நமக்கு எதிராக ஒன்று சேர்ந்து விட்டார்கள், நமக்கு இனிமே என்ன செய்யாது, இங்க இடம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான அளவுல போராட்டங்களை ஒன்று திரட்டி நடத்தினால்தான் அது பெரிய அளவுல வெற்றியை தரும் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.